என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி அப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். எல்லாருக்குமே உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைக்கணும்னா கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க தரோம். உங்களுக்காக நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் தினந்தோறும் ஈவினிங் பிரார்த்தனை நடக்கும். அப்பா உங்க கூட இருந்து உங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றணும்னு சொல்லி நாங்களும் மனசார பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். நேற்று என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் நிறைய பேர் பார்ப்பாங்க. நான் ஸ்டேட்டஸ் நிறைய வைக்க மாட்டேன். நான் யூடியூப்பில் போகிறத மட்டும்தான் சில நேரத்தில் ஸ்டேட்டஸ் வைப்பேன். நேற்று குறிப்பாக ஒரு ஸ்டேட்டஸ் வச்சேன். அதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு மகிழ்ச்சி, சில பேருக்கு அதிர்ச்சி. அது என்ன ஸ்டேட்டஸ்ன்றது பக்கத்தில் ஒரு சின்ன படம் வரும் பாருங்க சார். ஒரு சாய் சகோதரர் எனக்கு சில ஃபோட்டோக்கள்லாம் அனுப்புனார். அவங்க குழந்தைங்களோட ஃபோட்டோலாம் அனுப்பிச்சார். ஆனால் அந்த குழந்தைங்களோட முகம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முருகர், குழந்தை முருகர் எப்படி இருப்பார், அதில் அவங்களோட குழந்தையோட ஃபோட்டோ அனுப்பியிருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. அவர் அந்த எடிட்டிங்கில் ஏதோ நல்லா பண்ணியிருக்கிறார். அதே போல் சிவன் மாதிரி குழந்தை சிவனாக எப்படி இருப்பாங்க, அவர் அவங்க பெண் குழந்தைங்களுக்கு அம்மன் மாதிரி போட்டு நிறைய ஃபோட்டோ அனுப்பிட்டு அதில் என்னுடைய ஃபோட்டோவும் பாபா உருவத்தில் வச்சுருந்தார். பொதுவாகவே நான் இதை அனுமதிக்க மாட்டேன் எப்பயுமே. இதை நான் செய்கிறது தப்புன்னு நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சாய் சகோதரர் அனுப்புனார், அதையே தப்புன்னு நான் சொன்னேன். இதையும் தப்பு தான். இப்படி ஃபோட்டோவில் இல்லை நான் தலப்பா கட்டுறதுனால இல்லை நான் சக்சரி பேசுறதுனால நாமெல்லாம் பாபாவாக மாறுவோன்னா கண்டிப்பாக பாபாவாக நம்மளால் மாறவே முடியாது. அது மிகப்பெரிய தவறு தான் நான் நினைப்பேன். எப்பயுமே சொன்னால் பெரிய தவறு அந்த மாதிரி ஃபோட்டோவில் போகிறது. இது எல்லாமே குழந்தைங்களுக்கு நாம் சில நேரங்களில் பாபா வேஷம் போட சொல்லுவோம். நீங்கள் கூட நம்மளுடைய பாபாவோட முதலாம் ஆண்டு, ரெண்டாம் ஆண்டு துவக்க விழா, பாபாவோட பிறந்த நாள்லாம் குழந்தைங்களுக்கு போட்டு வரோம். ஏன் அந்த பாபா வேஷம் போட்டு குழந்தைங்களை அந்த வசனம் பேச வைக்கிறதுனா, அவர்கள் மனதிற்குள் ஒரு நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும், கடவுளோட எண்ணத்தை விதைக்க வேண்டும். அந்த ஒரு நல்ல காரணத்துக்காக தான் குழந்தைங்க முன்னாடி உட்காரும் போது அவர்களுக்காக அந்த வேஷங்கள்லாம் போட்டு நம்ம கொண்டு வரோம். அதை நான் போடலாமான்னா கண்டிப்பாக போடக்கூடாது. ஏன்னா அவர் எங்கேயோ இருக்கிறாரு, அவர் மலை, அவருடைய காலில் ஒட்டி இருக்கிற தூசை விட நான் ரொம்ப சின்னவன் நான். எனவே நம்ம பாபா கிட்ட வேண்டிக்கிறது மட்டும்தான். நான் வெறும் கால் தூசு, கால் தூசு கூட இல்லை, அந்த கால் தூசுல கால் தூசு, அதையும் நான் தெளிவாக திரும்பவும் சொல்லிக்கிறேன். இந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. ஆனால் நாம் கடவுளாக மாறணும் கண்டிப்பாக. நம்ம சாதாரண மனுஷனாக இருக்கக்கூடாது சார், நாம் கடவுள் நிலைக்கு போகணும். அதுக்கான சில வழிகளை நாம் கண்டுபிடிக்கணும். பாபா ஏன் மற்ற குருக்களோட உயர்ந்து நிற்கிறார் என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாமா? ஏன் பாபா எவ்வளோ குருக்கள் இருக்கிறாங்க, இன்னைக்கு பாபா மேலே எவ்வளோ பக்தி எல்லாம் ஏன் மக்களுக்கு வருது? குருக்கள் எல்லாம் குருவாக அவர் உயர்ந்தார். நாம் முதல்ல கடவுளாக மாறணும். நம்முடைய மனம் மனித எண்ணமாகவே இருக்கு.
பாபா சொல்றாரு, உன் மனசுல நான் இருக்கிறேன்டான்வாரு. அப்ப பாபா நம்ம மனசுல இருந்தா நாமளும் ஒரு பாபா தானே, நாமளும் ஒரு பாபா தானே. கண்டிப்பா நாமளும் ஒரு பாபாவாக தான் இருக்கணும். நாம எல்லாருமே பாபாவாக மாறினால் இந்த உலகம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஆனா அது அவ்வளோ சீக்கிரம் நடக்குமா? கண்டிப்பா நடக்காது. சச்சரித்தில் பாபாவோட குணாதிசயங்களை பற்றி போட்டிருப்பாங்க. இதை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். பாபாவோட முதல்ல பணிவுடைமை, அத்தியாயம் 10 பக்கம் 106. பாபாவின் பணிவுடைமை. பரமாத்மா அல்லது கடவுள் 6 குணாதிசயங்களை உடையவராக கூறப்படுகிறது. அதாவது புகழ், செல்வம், பற்றின்மை, ஞானம், பேராற்றல், வல்லன்மை ஆகியவையாகும். பாபா இவைகள் அனைத்தையும் தனித்துடையவராக விளங்கினார். இவ்வுடம்பில் அடியவர்க்காக அவதரித்தார். அவரது அருளும் அன்பும் அதிசயத்தக்கவை. ஏனெனில் தமது அடியவர்களை தம்மிடம் ஈர்த்து இழுத்தார். இல்லாவிடில் யார்தான் அவரை அறிந்திருக்க இயலும்? அவர் தமது பக்தர்களின் பொருட்டாக வாக்கின் தெய்வம் சரஸ்வதி கூட உரைக்க துணியாத இத்தகைய சொற்களை அவர் கூறினார். அதற்கு ஓர் உதாரணம் மிகவும் எளிமையுடன் கூறியது பின்வருமாறு: நான் அடிமைக்குள் அடிமை, உங்களுக்கு கடன்பட்டவன், உங்களுடைய தரிசனத்தாலேயே திருப்தி அடைகிறேன். தங்களது திருவடிகளை தரிசிக்கும் பெரும் பாக்கியம் பெற்றவன் நான். தங்களது மலத்திலுள்ள ஒரு புழு அங்கனமாகவே என்னை நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக கருதுகிறேன். எத்தகைய பணி உடைமை! இதை பிரசித்திப்பதின் மூலம் சாய்க்கு எத்தகைய அவமரியாதை செய்யப்பட்டது என்று எவரேனும் நினைத்தால் அவர்களிடம் மன்னிப்பை வேண்டிக் கொள்கிறேன். இதற்கு பிராயச்சித்தமாக பாபாவின் நாமத்தை பாடி ஜெபிப்போமாக. பாபா வெளிப்படையாக உணர்ச்சி, நுகர்கூறு மற்றும் பொருள்களால் மகிழ்வர் போல் தோன்றினாலும் அவருக்கு அவைகளில் எல்லளவும் தனிச்சுவையோ திறமோ அவைகளை மகிழ்வித்து அனுபவிக்கும் பிராகையோ இருந்ததில்லை. அவர் உண்டார் எனினும் சுவை அறியவில்லை, பார்த்தார் எனினும் பார்த்தவைகளில் அவர் எவ்வித வெறுப்பையும் உணரவில்லை. காம உணர்வுகளை பற்றி கருத்துங்களால் அவர் அனுமானை போன்று பூரண பிரம்மச்சாரியராக இருந்தார். எதன்பாலும் பற்றற்றவராக இருந்தார். அவரே தூய உணர்வுகளின் திரளாகவும் ஆசை, கோபம் மற்ற உணர்ச்சிகள் அடக்கி அமைதியுற்றும் இடமாகவும் திகழ்ந்தார். சுருக்கமாக அவர் அவாவற்றவர், கற்றற்றவர், முழு நிறைவானவர். இக்கூற்றை சித்தரிக்கும் வகையில் ஒரு அதிசய நிகழ்வையும் நாம் காணலாம். உண்மையிலே சாய்ராம், கடவுள் நிலைக்கு நாம் அடையணும், இல்லை கடவுளாக மாறணும். நாம் கடவுளாக அடைவதற்கு சில 6 குணாதிசயங்களை விடணும்னு சொல்லி தான் இந்த 6 சொல்: புகழ், செல்வம், பற்றின்மை, ஞானம், பேராற்றல், செல்வம், வல்லன்மை ஆகியவையாகும். இவை அதாவது எதைக்கு மேலே ஆசை இல்லாமல் எது நடந்தாலும் இறைவனோட செயல் அந்த மனநிலைக்கு நாம் கொண்டு வரணும். அதுதான் அப்பா சொல்லியிருக்கிறாரு. நாம் அந்த நிலைக்கு அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. ஏன்னா நம்மளுடைய கர்மாக்கள் விடாது கண்டிப்பாக. எது மேலேயாவது ஆசையாக இருக்க விடும், எது மேலேயாவது உணர்ச்சி, மண், பெண், பணம், இது மேலெல்லாம் ஆசைப்பட்டுக்கினே தான் இருப்போம். உண்மைதான். நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் நாம் இறக்க போகிற வரைக்கும் கூட நம்மளுடைய ஆசை மனசை கட்டுப்படுத்தாது. ஆசை அதிகமாக தான் இருக்கும். எது மேலேயாவது ஆசைப்படுவோம். நாம் இருக்கிறதை வைத்து சந்தோஷப்படவே மாட்டோம். உண்மையிலே சொல்ல, நாம் இருப்பதை வைத்து சந்தோஷப்படவே மாட்டோம். அப்போ நாம் இறைவு நிலைக்கு போகவே முடியாது. பாபா வாழ்நாள் முழுவதும் பிச்சை எடுத்தார். ஆனால் அவரை நம்பி வந்தவங்களுக்கு ஒரு நாள் கூட பட்டினி இருக்க விட்டதில்லை. அவரை நம்பி வந்தவங்களுக்கு ஒரு நாள் கூட பட்டினியாக இருக்க விட்டதில்லை. ஆனால் பாபா பிச்சை எடுத்தார். பாபா தினமும் பிச்சை எடுப்பார், தினமும் அவர் ஏழையாக இருப்பார். ஆனால் அவரை நம்பி வந்தவங்களை செல்வந்தனாக்குனார், குபேரனாக்குனார், மிகப்பெரிய செல்வந்தனாக்குறார். ஏன்னா எவன் எதை கேட்டு வரானோ அதை கொடுப்பார். ஆனால் அவர் செல்வந்தனா ஆகவே இல்லை. அவர் பரிபூர்ணமாக அன்பை செலுத்தினார். தன் பக்தர் மீது பரிபூர்ணமாக அன்பை செலுத்தினார். கீழே ஒரு வசனம் படித்தேன் பார்த்தீங்களா? நான் அடிமைகளுக்கெல்லாம் உங்கள் அடிமைன்னாரு, உங்கள் திருவடிகளை தரிசிக்க நான் பெரும் பாக்கியம் பெற்றேன்னாரு. அப்பேற்பட்டவர் சார் பாபா. அந்த மனநிலைக்கு நாம வரணும். அவ்வளோ பெரிய குரு, அவ்வளோ பேர் வணங்குறாங்க, எல்லாருமே வணங்குறோம். அந்த அகங்காரம் அவர்கிட்ட இருக்காது, ஆணவம் இருக்காது. இது எல்லாமே நம்ம மனசுல இருக்கக்கூடாது. பாபாவை கும்பிடும் போது தன்னை ஒரு பாபாவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நானே பாபா, என்னுள் பாபா இருக்கிறார், பாபா இருக்கிற இந்த குணங்கள் எனக்கு வர வேண்டும் அப்படின்னு ஒவ்வொருவரும் நாம பாபாவாக மாறுவதற்கு முயற்சி செய்யணும். மற்றபடி இந்த மாதிரி படம் போறதுனால நம்ம அப்படி மாற முடியாது. உண்மையிலே அது நான் வேண்டாம் தான் சொல்லுவேன் எப்பயுமே. அது பண்றதும் மிகப்பெரிய தவறுல அவர் ஒரு சந்தோஷத்துக்கு பண்ணியிருப்பார், அது தவறாகவும் நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் நாம் நம்மளுடைய குணங்களை மாற்றிக்கொண்டு உண்மையிலே பாபா போதித்த அந்த கொள்கைப்படி நடந்தால் போதும், நம்மளுடைய வாழ்க்கையும் சுபிட்சமாக இருக்கும், நமக்கு மிகப்பெரிய பேராற்றல் கிடைக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்ல ஒரு மனநிலைக்கு வருவார்கள். இதுதான் அப்பா நமக்கு இன்னைக்கு ஒரு பாடத்தை உணர்த்தினார். பாபா இன்னொரு விஷயத்த சொன்னார் பாருங்க. அதுதான் பாபானா அதுக்கப்புறமா முழு நிறைவானவர். இக்கூற்றை சித்தரிக்கும் வகையில் ஒரு அதிசய நிகழ்ச்சியை காணலாம். ஷீரடியில் நானாவலி என்று தனி போக்குள்ள ஒரு விசித்திரமான மனிதன் இருந்தான். ஒரு நாள் பாபாவின் வேலைகளையும் காரியங்களையும் கவனித்து வந்தான். ஒரு முறை அவன் ஆசனத்தில் அமர்ந்திருக்க பாபாவிடம் சென்று அதில் தான் உட்கார வேண்டியிருப்பதால் பாபாவை எழுந்திருக்கும்படி கூறினார். பாபா உடனடியாக எழுந்திருந்து தாம் அமர்ந்திருந்த ஆசனத்தை காலி செய்தார். அதில் அவன் அமர்ந்து கொண்டான். சிறிது நேரம் அமர்ந்த பின்னர் அவன் எழுந்து பாபாவை அமர்ந்து கொள்ள சொன்னான். பாபா மீண்டும் ஆசனத்தில் அமர்ந்தார். பிறகு அவன் பாபாவின் பாதங்களை தொட்டு விழுந்து நமஸ்கரித்து விட்டு சென்று விட்டான். தாம் அதிகாரம் செலுத்தப்பட்ட போதிலும் வெளியேற்ற போதிலும் பாபா எல்லளவும் வருத்தம் அடையவில்லை. இது நானாவலி பாபா மிகவும் நேசித்தான். பாபா மகா சமாதி எய்த 13வது நாள் தாமும் மகா சமாதி அடைந்தான். ரொம்ப விஷயம் தயாராம். நானாவலி பாபா மேல தீவிரமான பக்தர். அவர் பாபா என்ன பண்ணார், அந்த கல் மேலே உட்காந்துருப்பார்ல, உட்காந்து நேருக்கு வந்து நேரம் நானாவலி வரும். அப்பா நான் மேலே உட்காரணும், நீங்கள் ஏந்துக்கிறீங்களான்னு. அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் பெரிய ஆச்சரியம். ஏன்னா ஒரு குரு உட்காந்துருக்கிறாரு, நாம வணங்குற தெய்வம் உட்காந்துருக்கிறாரு, அவரை வந்து இவன் டக்குன்னு எழுந்துக்க சொல்கிறானே, பாபா கோவப்படுவாரான்னு எல்லாரும் பார்ப்பாங்க. பாபா சிரிச்சிங்கனே எழுந்து நானாவலி அவரே பிடிச்சி உட்கார வைப்பார். அவன் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பான், ரொம்ப சந்தோஷப்படுவான். அப்புறம் எழுந்தும் போது பாபா ரொம்ப நன்றி பாபா சொல்லி பாதத்தை தொட்டு அவன் போயிடுவான். இது என்ன ஒரு உணர்த்துகிறதுனா, இதுதான் அகங்காரமற்ற செயல் பாபா கிட்ட இருந்தது. அது அவர் அவ்வளோ பெரிய அதிகாரத்தில் நாம் உட்காந்துருக்கோம்னு சொல்லி அவனை யாரும் திட்டமும் இல்லை. அந்த அதிகாரம் விட்டு நம்மளை விட்டு போகும்போது அவர் வருத்தப்படவும் இல்லை, மீண்டும் அது கிடைக்கும் போது அவர் சந்தோஷப்படவும் இல்லை. இதுதான் பாபா. இந்த மனநிலை நமக்கு வர வேண்டும். நாம் அனைவருமே பாபாவாக மாற வேண்டும். பாபாவோட அந்த குணத்தை நாம் பெற வேண்டும். பாபாவோட அந்த குணத்தை நாம் பெற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் இந்த ஜென்மம் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நமக்கு மிகப்பெரிய நல்ல சூழ்நிலையை கடவுள் உருவாக்கி தருவார் என்பதை இதன் மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம். எனவே இப்படி படம் வைக்கிறதுனாலையோ, இல்லை நான் தலப்பா கட்டுறதுனாலையோ, இல்லை நிறைய பாபா உபதேசங்கள் பேசுறதுனாலையோ பாபாவை ஆக முடியாது. நாம் அகத்தில் நம் மனதில் அந்த கொள்கைகளை கொண்டு வர வேண்டும். ஆனால் பாபாவோட கதைகளை கேட்பதனாலும் பாபாவோட சச்சரிதம் படிப்பதனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனநிலை மாறும் என்பதை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம மனநிலை ஒரேடியாக மாறிடாது. பாபாவோட மந்திரங்களை சொல்வதனாலும் பாபாவை தரிசிப்பதனாலும் சாய் சச்சரித்தை தொடர்ந்து படிப்பதனாலும் நம்ம மனசுல இருக்கிற கோபம், அகங்காரம், நான் என்ற அகங்காரம், ஆணவம், காம உணர்வுகள், பணம் சார்ந்த பொருள் செல்லும் தேடுவது, இது எல்லாமே அப்படியே குறைஞ்சி கொண்டு வரும். முழுமையாக நாம் பாபாவிடம் சரணாகதி அடையும் போது இது எல்லாம் நம்ம மனசை விட்டு வெளியே போயிடும். இது பணிவுடைமை வந்துடும். பாபாவோட பணிவுடைமை இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது பாபாவின் பணிவுடைமை நமக்கு வந்தால் நாமும் ஒரு பாபா தான். எனவே நாம் எல்லாரும் பாபாவாக மாறுவோம். பாபாவை அருளை பெறுவோம். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அப்பாவுக்கும் கொடான கோடி நன்றிகள். சாய்ராம். ஓம் சாய்ராம்.